Hi friends, இது உங்கள் Learn with GMK. இன்றைக்கி நம்ம TNPSC Group 2 Group 4 new syllabus wise video வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் அலகு 1ல் எழுத்திலக்கணம் முடிச்சுட்டு சொல்லிலக்கணம் பார்த்துட்ருக்கோம். சொல்லிலக்கணம்ல கொடுத்துருக்கக்கூடிய டாப்பிக்கில் நம்ம லாஸ்ட்டாக அயர் சொல், தமிழ் சொல் 3 பார்ட்டாக போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பெயர் சொல் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே உங்களுக்கு காமிச்சிரும். ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகேவா? நம்ம வீடியோ ஆல்ரெடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட் என்ன அப்படிங்கிறதையும் கீழே வந்துட்டு சொல்லுங்கள். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீடியோஸை முடிஞ்சால் நம்ம வந்துட்டு மாற்றிக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம பெயர் சொல் அப்படிங்கிறத பார்க்கலாம். பெயர் சொல் ஒரு ஏதோ ஒரு இதோட பெயர், ஒரு பொருளோட பெயரை வந்துட்டு குறிக்கிறது தான் நம்ம பெயர் சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எடுத்துக்காட்டாக மரம், பள்ளிக்கூடம், சித்திரை. சித்திரைங்கிறது ஒரு மாதத்தோடைய பெயர். அடுத்து வந்துட்டு கிளை, கிளை அப்படிங்கிறது ஒரு மரத்தில் உள்ள ஒரு உறுப்போட பெயர். இனிப்பு, பாடுதல், இந்த மாதிரி இது எல்லாமே வந்துட்டு நம்ம பெயர் சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? பாடுதல் அப்படிங்கிறது பாடுங்கிறது வினை தானே, அது எப்படி பெயர் சொல்லாக வரும் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி வந்துட்டு பார்க்கலாம். ஓகேவா? பெயர் சொல் அப்படிங்கிறது 6 வகையாக வந்துட்டு பிரிக்கிறாங்க. ஒன்று வந்துட்டு பொருளுக்கு வைக்கக்கூடிய பெயர், பொருட்பெயர். ஓகேவா? அடுத்ததாக பண்பு பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், தொழிற்பெயர். இதை பற்றி டீட்டெயில்டாக நம்ம இப்போ கீழே வந்துட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொருட்பெயர். பொருட்பெயர் அப்படின்னா என்ன? ஏதோ ஒரு பொருளை வந்துட்டு குறிக்குது. அது வந்துட்டு அந்த பொருள் வந்து உயிருள்ளதாகவும் இருக்கலாம், இல்லை உயிர் இல்லாத பொருளாகவும் இருக்கலாம். அதை ஆனால் ஒரு பொருளை குறிக்குது அப்படின்னா அதை வந்துட்டு நம்ம பொருட்பெயர். ஓகேவா? ஏதோ ஒரு திங்ஸை குறிக்குது அப்படின்னா எடுத்துக்காட்டாக மரம், செடி, புத்தகம், நாற்காலி, மயில், பறவை, மனிதன், இதெல்லாமே பொருளுக்கு வழங்கக்கூடிய பெயர் பொருட்பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக இடப்பெயர். இடத்தை குறிப்பது, ஏதோ ஒரு பிளேஸை குறிக்கக்கூடிய இதை வந்துட்டு இடப்பெயர் அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு, இதெல்லாம் ஏதோ ஒரு இடத்த குறிக்குது. அதனால இதை நம்ம இடப்பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக காலப்பெயர். காலப்பெயர் அப்படிங்கிறது காலத்தை குறிக்கக்கூடியது. ஓகேவா? டைமை நம்ம வந்துட்டு மென்ஷன் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடியது காலப்பெயர். இந்த நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டைமை மென்ஷன் பண்ணுறதுக்காக நம்ம வந்துட்டு குறிக்கணும். ஸோ இதை வந்துட்டு நம்ம காலப்பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து சினை பெயர் அப்படின்னா பொருளின் உறுப்பு, அதாவது ஏதோ ஒரு திங்ஸோட பார்ட்ஸ். ஓகேவா? இப்போ நமக்கு கை, காலு, கண்ணு, மூக்கு, வாயின்னு இருக்குல்ல, ஸோ இது வந்துட்டு நமக்கு சினை பெயர். ஸோ அதுதான் கண், இலை சொல்லலாம், இல்லைன்னா கிளைகள் சொல்லலாம். இதெல்லாமே என்னென்னா சினை பெயர். அடுத்ததாக பண்பு பெயர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பொருளோட பண்பை, அந்த கேரக்டரை குறிக்கிறது. அது வந்து எப்படிப்பட்டது, இப்போ வந்துட்டு ஒரு பொண்ணோ பையனோ இருக்காங்க அப்படின்னா கருப்பாக இருப்பாங்க, முடி நீளமாக இருக்கும், கண்ணு முட்டை கண்ணு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் சொல்கிறது பண்பு பெயரில் வந்துட்டு வரும். அப்போ எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா வட்டம், சதுரம், செம்மை, அடுத்து நன்மை, அவன் நல்லா பேசுவான் அப்படிங்கிறது. ஸோ அது எல்லாமே என்னென்னா நமக்கு பண்புல தான் வரும். இப்போ பண்பு பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக தொழிற்பெயர். ஒரு தொழிலை குறிக்கக்கூடிய பெயரை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த நம்மளுக்கு பாடுன்னு மட்டும் வந்துச்சுன்னா நம்ம அதை வந்துட்டு வினைச்சொல் அப்படின்னு சொல்லலாம். அதில் தல் அப்படிங்கிற அந்த தொழிற்பெயர் விகுதி வந்துட்டு சேர்ந்து வந்திருக்கனால நம்ம இந்த பாடுதல், படித்தல், ஆடுதல், நடித்தல், இந்த மாதிரி இந்த அல் தல் அப்படின்னு முடியக்கூடிய வார்த்தைகள் எல்லாத்தையும் நம்ம தொழிற்பெயர் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஓகேவா? அடுத்ததா இடுகுறி பெயர். இடுகுறி பெயர் அப்படின்னா என்னன்னா, எந்த ஒரு காரணமே இல்லாம ஒரு பொருளுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் வந்துட்டு பெயர் வச்சிருக்காங்க அப்படின்னா அதை தான் நம்ம இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகேவா? காரணமே இல்லாம ஒரு பொருளுக்கு பெயர் வச்சாங்கன்னா அதை தான் இடுகுறி பெயர்னு சொல்றோம். எடுத்துக்காட்டா மண், மரம், காற்று, இதெல்லாம் எந்த ஒரு காரணமுமே இல்லாம வச்ச பெயர். அதனால இதை நம்ம இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடுகுறி பெயர்லேயே ரெண்டு வகைகள் வந்துட்டு இருக்குது. ஒன்று இடுகுறி பொது பெயர், இன்னொன்று இடுகுறி சிறப்பு பெயர் அப்படிங்கிறது. இடுகுறி பொது பெயர்னா என்ன? ஒரு பெயர் வந்து ஒரே ஒரு பொருளை மட்டும் குறிப்பிடாம அது எல்லாத்தையுமே அது ரிலேட்டடாக உள்ள எல்லாத்தையுமே குறிப்பிடுது அப்படின்னா, இப்போ எடுத்துக்காட்டு மரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இந்த மரம்லையே மரம் அப்படிங்கிறது பொதுவாக எல்லா மரத்தையுமே குறிக்கக்கூடியது. ஸோ அதனால இதை நம்ம இடுகுறி பொது பெயர், பொதுவாக எல்லாத்தையும் குறிக்கனால பொது பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி தான் காடு, நிறைய விதமான காடுகள் இருக்குது, நிறைய விதமான பள்ளிகள் இருக்குது, நிறைய பெண்கள் இருக்காங்க. ஆனால் பொதுவாக அவங்கள குறிக்கிறதுக்குன்னு ஒரு வேர்டு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, இதை வந்துட்டு நம்ம இடுகுறி பொது பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னா என்னன்னா, ஒரு பெயர் வந்து ஒரு பொருளை மட்டும்தான் குறிக்குது. ஓகேவா? ஸோ அப்போ அதை வந்துட்டு இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ சென்னை அப்படின்னா சென்னைன்னு அங்கே இருக்கக்கூடிய அந்த தமிழ்நாட்டில் அந்த ஒரு இடம் தான் சென்னை அப்படிங்கிறத குறிக்குது. ஸோ அப்போ இதை வந்துட்டு இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்கிறோம். கருவேலங்காடு, காட்டிலேயே கருவேலங்காடுங்கிறது அந்த ஒரு காடு தான். ஓகே, காடுலேயே நிறைய வெரைட்டி இருக்குது, அதில் கருவேலங்காடுன்னு மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க இல்லையா, அப்போ அது வந்துட்டு இடுகுறி சிறப்பு பெயர். மரம், மாமரம், மரத்தில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, அதில் மாமரத்தை மட்டும் இண்டிகேட் பண்ணி சொல்கிறது சிறப்பு பெயர். கயல், பெண் அப்படிங்கிறதுல நிறைய பேர் இருக்காங்க, அதில் கயல் அப்படிங்கிற ஒரு பெண்ணை மட்டும் நம்ம மென்ஷன் பண்ணுறது நமக்கு சிறப்பு பெயர். ஓகேவா? அதுதான். அடுத்ததாக காரண பெயர் அப்படின்னா என்ன? எப்படி இடுகுறி பெயருங்கிறது காரணம் இல்லாமல் வச்சாங்களோ அது மாதிரி காரண பெயருங்கிறது ஒரு பொருளுக்கு அவங்க பெயர் வைக்கிறதுக்கு ஒரு காரணம் இருந்திருக்கு, ஒரு ரீசன் இருந்திருக்கு. ஸோ அந்த ரீசன்னால் அந்த பொருளுக்கு ஒரு பெயர் வச்சுருக்காங்க அப்படின்னா அதை தான் நம்ம காரண பெயர்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டாக நாற்காலி, 4 கால்களை உடையதால் நாற்காலி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வருது.
கரும்பலகை, கருப்பு கலரில் உள்ள அந்த பலகையை கரும்பலகை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுவும் என்னென்னா நமக்கு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மேலே பார்த்த மாதிரி தான் காரணம் கருதி பொதுவாக இட்ட பெயர் வந்துட்டு பொது பெயர். காரணம் கருதி ஒரு இது மட்டும் குறிக்கிற மாதிரி சிறப்பாக வச்சது சிறப்பு பெயர். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா பறவை, எல்லா பறவையும் சேர்த்து நம்ம பறவைன்னு சொல்கிறது பொது பெயர். அணி, அணிகலன், எல்லா வெரைட்டி, அதாவது காதில், மூக்கில், கழுத்தில் எல்லாமே இல்லைன்னா நம்ம அணிகலன் தான் மொத்தமாக சொல்லுவோம். அதே இது வளையல் அப்படின்னு நம்ம சொல்கிறது கையில் அணியக்கூடிய அந்த வளையலை மட்டும் மென்ஷன் பண்ணுறனால வளையல்ங்கிறது நமக்கு சிறப்பு பெயராயிருது, அணிகலன்கிறது பொது பெயராக இருக்குது. பறவைகளில் மரங்கொத்தியை மட்டும் மென்ஷன் பண்ணுறாங்கன்னா அது சிறப்பு பெயர், பறவைன்னு மென்ஷன் பண்ணுறது பொது பெயர். ஓகேவா? இப்போ இதுக்கான புக் பேக் வந்துட்டு பார்க்கலாம் பாருங்க. இடுகுறி பெயரை வட்டமிடுக. இதில் இடுகுறி பெயர் என்னன்னா மண். பறவை வந்துட்டு பறக்கிறனால பறவைன்னு வந்துச்சு. மூன்று கால்களை உடைய சேர் வந்துட்டு முக்காலின்னு சொல்கிறோம். மரத்தை கொத்துறனால அந்த பறவையை மரங்கொத்தின்னு வச்சுட்டாங்க. அப்போ மண்ணுங்கிறது தான் இந்த இடத்துல இடுகுறி பெயர். காரண பெயரை வட்டமிடுக. காரண பெயர், காரணம் கருதி இட்ட பெயர். ஓகேவா? அப்போ வளையல் வளைஞ்சிருக்கனால நம்ம வளையல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மற்றதெல்லாம் காரணம் கருதி வைத்த பெயர் கிடையாது. அடுத்து இடுகுறி சிறப்பு பெயரை வட்டமிடுக அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னா ஒரே ஒரு இதை மட்டும் குறிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ நமக்கு வந்துட்டு வாழை அப்படிங்கிறதும் மீன் கொத்தி அப்படிங்கிறதும் நமக்கு சிறப்பு பெயராக இருக்குது. அடுத்ததாக பார்த்தோன்னா மீன் கொத்திங்கிறது மீனை கொத்துறனால மீன் கொத்தின்னு வச்சாங்க. அது வந்துட்டு நமக்கு காரண பெயரில் வந்துடுது. அதனால நமக்கு வாழை அப்படிங்கிறது தான் இடுகுறி சிறப்பு பெயரில் வருது. ஓகேவா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பின்வரும் தொடர்களில் அடிக்கோடிட்ட சொற்கள் எவ்வகை பெயர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கைகள் அப்படிங்கிறது ஒரு பார்ட், நம்ம உடம்புல உள்ள ஒரு பார்ட்ஸ். ஓகே, அதனால அதை சினை பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அடைதல் இந்த விகுதி பெற்று வந்திருக்கு, இது தொழிற்பெயர். தெருவில் அப்படிங்கிறது இடப்பெயர். பாரதியாருங்கிறது பொருட்பெயர். மாலை அப்படிங்கிறது காலப்பெயர். அன்புங்கிறது பண்பு பெயர். ஓகேவா? அடுத்ததாக வந்துட்டு அதே மாதிரி தான் எவ்வகை பெயர்கள்னு கேட்டிருக்காங்க. விடியல் அப்படிங்கிறது காலப்பெயர். ஓகேவா? டைம் வந்துட்டு மென்ஷன் பண்ணுது. கைங்கிறது சினை பெயர், உறுப்பை குறிக்கிறது. மதுரை இடம் இடப்பெயர். புத்தகங்கிறது பொருள் பொருட்பெயர். கற்றல் விகுதி வந்திருக்கு, இது தொழிற்பெயர் சொல்கிறோம். நன்மை நன்மை அப்படிங்கிறது நமக்கு பண்பு பெயர். அவ்வளோதான். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது வீடியோவில் டவுட் இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா வினைச்சொல் பற்றி பார்க்கலாம். வீடியோ உண்மையிலே பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட் வந்துட்டு ரொம்ப முக்கியம். வீடியோ பிடிச்சிருக்குன்னா நீங்கள் நல்லா இருக்கு, நல்லா இல்லை, இதை இப்படி மாற்றிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்டும் நீங்கள் வந்துட்டு கொடுங்க. ஓகேவா? Thank you.